எலியாவுடைய வாழ்க்கையில ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. எலியா தீர்க்கதரிசி ஒரு மிகப்பெரிய வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியாய் காணப்படுறான் அந்த உலகத்துல. அவனுக்கு விரோதமாய் நிற்பதற்கு எந்த ஒரு தீர்க்கதரிசியாலையும் முடியல. எந்த ஒரு அந்த காலத்துல இருக்கிறதான மிகப்பெரிய தெய்வங்களை வணங்கினதான எந்த ஒரு தீர்க்கதரிசியாலையும் எலியா தீர்க்கதரிசி எதிர்த்து கொள்வதற்கு முடியல. பெரியவனா ஏன் தெய்வன் பெரியவனா சண்டைக்கு வாங்க அப்படின்னு கேட்கும்போது நானூறு பால் தீர்க்கதரிசிகள் ஒன்று சேர்ந்து எலியாவை எதிர்க்கிறாங்க. இந்த எலியா தைரியமா ஒரே நபரா இருந்து அந்த நானூறு பேரையும் ஓட விடுறான். அவ்வளோ வல்லமை உள்ளவன். இன்னைக்கு உங்களுக்கு நானூறு பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு மனுஷனுக்கு விரோதமா எழுந்து நிற்கிறாங்க. அதை அவன் சட்டை கூட பண்ணல, ஒரு மதிப்பு கூட மதிக்கல, அசால்ட்டா போய் அதை எதிர்கொள்றான். அவ்வளோ பெரிய தேவனுடைய மனுஷன் யேசபேல் என்றதான இளவரசி ஒரு காரியத்தை சொல்றா, நாளைய தினத்துல நீ உயிரோட இருக்க மாட்ட. அவ்வளவுதான். ஒரு சின்ன த்ரெட்டனிங் கால் தான் நான் சொல்லுவேன், ஒரு சின்ன ஒரு ஃபோன், நாளைய தினத்துல நீ உயிரோட இருக்க மாட்ட, அவ்வளவுதான். இவ்வளோ அற்புதங்களையும் இவ்வளோ அதிசயங்களையும் செய்ததான எலியா தீர்க்கதரிசி அந்த ஒரே வார்த்தை கேட்டது நிமித்தமாக ஆண்டவர் இடத்துல போய் சொல்றான், ஆண்டவரே நான் இனி வாழப்போவதில்லை, ஆண்டவரே என்ன சாகடிச்சிருங்க. இந்த வார்த்தையை இங்க இருக்கிற எல்லா விசுவாசிகளும் சொல்ற ஒரு மிகப்பெரிய காமனான ஒரு வார்த்தை தான். ஆண்டவரே இந்த பிரச்சனையை பார்த்து இந்த பிரச்சனையை என்னால சமாளிக்க முடியல ஆண்டவரே, என்ன சாகடிச்சிருங்க. யார் சொல்றா தெரியுமா? எலியா தீர்க்கதரிசி ஆண்டவரை பார்த்து சொல்றான், ஆண்டவரே இதை என்னால, இந்த ப்ரெஷரை என்னால தாங்க முடியல ஆண்டவரே, என்னை தயவு செய்து நீங்க சாகடிச்சிருங்க ஆண்டவரே, நான் உயிரோட வாழ விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு எலியா தீர்க்கதரிசி கிட்ட, எலியா தீர்க்கதரிசி ஆண்டவர் இடத்துல பார்த்து ஜெபிக்கிறான். ஜெபிச்சது மட்டும் இல்ல, யாருக்குமே தெரியாம ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சு கொள்றான். நான் அடிக்கடி சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, தேவனுடைய மிகப்பெரிய ஒரு தன்மை, எல்லாருமே தங்களுடைய தெய்வத்தை தேடி போவாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் நம்ம இருக்கிற நேரத்துல, நம்ம இருக்கிற சூழ்நிலையில, நம்ம இருக்கிற வேலையில நம்மை தேடி ஆண்டவர் வருவார். எத்தனை பேர் விசுவாசி? கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம இருக்கிற சூழ்நிலையில, நம்ம இருக்கிற அந்த வேலையில நம்மை தேடி ஆண்டவர் வருவார். எலியா தீர்க்கதரிசிக்கும் அப்படிதான் ஆண்டவர் கடந்து வர்றார். கடந்து வந்து சொல்றாரு, எலியா ஜெபித்த ஜெபம் என்னன்னா, எலியா ஜெபிச்சு நிறைய காரியங்கள் நடக்குது. ஆனா எலியா ஒரு காரியத்தை ஜெபிக்கிறான், ஆண்டவரே என்னை தயவு செய்து எடுத்துருங்க ஆண்டவர் இந்த உலகத்துல இருந்து. அப்ப எலியா சொ- ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்துரு, சாப்பிடு, நீ போக வேண்டிய தூரம் மிக பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஒரு மூன்று நோக்கத்தை அதுக்கப்புறமா தராரு. மூன்று நோக்கம் என்னன்னா, அசியேல் என்றதான ஒரு இளவரசனை அபிஷேகம் பண்ணணும், ஜேஹு என்றதான ஒரு இளவரசனை அபிஷேகம் பண்ணணும், மூன்றாவது தனக்கு பின்னாக எலிசாவை அபிஷேகம் பண்ணணும். மூன்று நோக்கத்தை ஆண்டவர் தராரு. நீங்க வேத வேதத்தை வாசித்தீங்கன்னு வச்சுக்க, எலியாவுடைய வாழ்க்கை வரலாறு வாசித்தீங்கன்னு வச்சுங்களேன், எலியா எப்போ வானத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டானா, இந்த மூன்று நோக்கங்களும் நிறைவேறிட்ட பிறகுதான் அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். எத்தனை பேருக்கு இது புரியுது? அப்போ இந்த வசனத்துடைய ஒரு மிகப்பெரிய தன்மை என்னன்னா, ஆண்டவர் குறித்து வைக்கிறதான காரியத்தை நிறைவேற்றுகிறார். அதனுடைய வசனத்துடைய அந்த காரியத்துடைய அர்த்தம் என்னன்னா, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில குறித்து வைத்திருக்கிறதான நோக்கத்தை நிறைவேற்றின பிறகுதான் உங்க வாழ்க்கையில மரணம் என்று ஒன்று சம்பவிக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அது வரைக்கும் நீங்க சொல்லலாம், நான் மரணமே இல்லாத வாழ்க்கை தான் நான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. Because there is a purpose that is left behind. உன் வாழ்க்கையில உன்னை வைத்து நிறைவேற்றுகிறதுக்கான நிறைய நோக்கத்தை ஆண்டவர் இன்னும் மீதி வைத்திருக்கிறார். நான் தீர்க்க தரிசனமா தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து சொல்ல முடியும், there is a purpose. உங்க வாழ்க்கையில உங்களை பார்த்து, உங்களுடைய நோக்கத்தை, உங்களுடைய ஒவ்வொருடைய ஒவ்வொருவரையும் பார்த்து உனக்காக நீ செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக நிறைய நோக்கத்தை ஆண்டவர் மீதி வைத்திருக்கிறதுனால தான் நீங்க தைரியமா சொல்லலாம், அந்த நோக்கம் நிறைவேற வரைக்கும் எனக்கு மரணம் நிகழப் போவதே இல்லை. எத்தனை பேர்?